அன்பு சாய் சொந்தங்களே, இன்றைக்கு பிரதோஷ தினம், சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் இன்றைக்கு சாயங்காலம் 4:30 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் தவறாம சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. சாய் பகவானும் சனி பகவானும் ஒரே தலத்துல இருக்கிறதுனால நம்முடைய தலத்துல இன்றைக்கு நந்தி பகவானையும் சனி பகவானையும் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சனி பிரதோஷம் என்ன அப்படின்னா, கர்ம வினைகள் வந்து இன்னைக்கு கழிகின்ற நாள் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். கர்ம வினை முழுக்க முழுக்க கழிகின்ற நாள். ஆகையினால சனி பிரதோஷத்தை சரியா பயன்படுத்துங்க, சந்தோஷமா இருங்க. நல்லா இன்னைக்கு வந்து இந்த அபிஷேகத்துக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்கள், வில்வ இலை, மஞ்சள், குங்குமம், சந்தனம், பால், தயிர், இந்த மாதிரி ஏதாவது நம்ம சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம கர்மவினை கண்டிப்பா கழியும். சரி, ஓம் சாய்.